பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி உங்களுடைய தடைகளை எல்லாம் தகர்த்து போடும்படிக்காக அவர் செய்கிறார். ஏசாயா புஸ்தகம் நாற்பத்தி ஓராவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை பாருங்கள். இதோ, போரடிக்கிறதற்கு நான் உன்னை புதிதும் கூர்மையான பற்களுள்ள எந்திரமாக்குகிறேன், நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவாய். இன்றைக்கு மலை போன்ற ஒரு சில பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்து கொண்டிருக்கலாம். அது பொருளாதார பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது வந்து குடும்பத்தில் ஏற்பட்ட ஒரு குழப்பங்கள், திருமண வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய குழப்பங்கள், அதையெல்லாம் பார்க்கும்பொழுது இது எப்போ நகரும், இது எப்போ வழியை விட்டு விலகும் என்று சொல்லிட்டு மலை போல் அதை பார்த்து திகைத்து பிரமித்து கொண்டிருக்கலாம். கெட்ட துஷ்ட மனுஷர்கள் எழும்பி உங்களுடைய சொத்து ஆஸ்திகளை அபகரித்து கொண்டு அல்லது வந்து உங்களை மிரட்டி கொண்டு இருக்கக்கூடிய அந்த காரியத்தில் அவர்களோடு எதிர்த்து நிற்க எனக்கு பலன் இல்லை, என்ன செய்வது என்று சொல்லிட்டு தெரியாமல் நீங்கள் ஒருவேளை கலங்கி கொண்டிருக்கலாம். சரீரத்தில் ஏற்பட்ட வியாதி அந்த வலிகளை அனுபவிக்கும் பொழுது மலை போன்ற ஒரு பிரச்சனையாக என்னை விட்டு இது நீங்கவே நீங்காது என்று சொல்லி நீங்கள் ஒருவேளை தவித்து கொண்டிருக்கலாம். இந்த பிரச்சனைகள் எல்லாவற்றுக்கும் முன்பாக உங்களை நிறுத்தி பார்க்கும் பொழுது நான் ஒரு சிறு பூச்சியை போல, ஒரு புழுவை போல பலனற்றவனாக, உதவியற்றவனாக நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கலங்கி கொண்டு இருக்கலாம். ஆனால் சமாதானத்தின் தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை சந்தித்து உங்களுடைய பலவீனங்கள், உங்களுடைய தாழ்வு மனப்பான்மைகள், சுய பரிதாபங்கள், அல்லது நான் என்ன செய்ய முடியும் என்னால் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உதவியற்ற நிலை, அதையெல்லாம் மாற்றி உங்களை அவர் பலப்படுத்த விரும்புகிறார். அவர் சொல்லுகிறார், போரடிக்கிறதற்கு கூர்மையான பற்களுள்ள எந்திரமாக உன்னை நான் மாற்றுகிறேன் என்பதாக. அந்த எந்திரத்தில் நீங்கள் பார்க்கும்பொழுது அப்படி கூர்மையான இரும்புகளினால் பற்கள் போல அதில் இருக்கும். அதுதான் அந்த எப்படிப்பட்ட உறுதியான மலைகளாக இருந்தாலும் குன்றுகளாக இருந்தாலும் அப்படியே குடைந்து கொண்டு அவைகளையெல்லாம் தவிடுபொடியாக்கி கொண்டு முன்னேறி கொண்டு செல்லும். அப்படிப்பட்ட ஒரு பலத்தை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார். நியாயாதிபதிகள் ஆறு ஏழு எட்டு அந்த அதிகாரங்களில் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக மீதியானியர்கள் அவர்களை ஒடுக்கி கொண்டிருந்த அந்த காலத்தில் அவர்கள் அப்படியே வெட்டுக்கிளியை போல திரளாக வருவார்கள். வந்து அவர்களுடைய வயல் நிலங்களை எல்லாம் சேதப்படுத்தி விட்டு அவர்களுடைய ஆடு மாடுகள் எல்லாவற்றையும் ஓட்டி கொண்டு போய்விடுவார்கள். இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் பலனற்றவர்களாக அவர்களுக்கு விரோதமாக எதிர்த்து நிற்க முடியாமல், யுத்தம் பண்ண முடியாமல் பயந்து ஓடி மலைகளிலையும் குகைகளிலையும் ஒளிந்து கொண்டிருப்பார்கள். அதே போல தான் இந்த கிதியோன் என்கிற ஒரு மனுஷனும் பயத்தினால, தாழ்வு மனப்பான்மையினால, சுய பரிதாபத்தினால, தேவன் எங்களை கைவிட்டு விட்டார் என்ற ஒரு நம்பிக்கையற்ற ஒரு நிலையில மறைவாக போரடித்து கொண்டிருக்கிறான். அந்த நேரத்தில் தான் சமாதானத்தின் தேவன் அவனை வந்து சந்தித்து அவனுக்குள்ளாக இருந்த அந்த தாழ்வு மனப்பான்மைகள், பயங்கள், குறுகின எண்ணங்கள் உடைத்து போடும்படிக்காக செய்து அந்த மீதியானியருக்கு விரோதமாக கொஞ்சம் ஜனங்களை கொண்டு மகத்தான வெற்றியை அவன் மூலியமாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்தார். இன்றைக்கு இந்த வார்த்தையின் மூலியமாக உங்களுக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த கவலை, பயங்கள், மன சோர்வுகள், தாழ்வு மனப்பான்மைகள், இதை எல்லாவற்றையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தகர்த்து போடுகிறார். நீங்கள் சொல்லுங்க, என்னை ரட்சிப்பில் கரம் பிடித்த தேவன் அவர் எனக்கு துணை நிற்கிறார், அவர் எனக்காக யுத்தம் பண்ணுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாம்ச பலவீனங்களை எல்லாம் உங்களுக்குள்ளிருந்து தகர்த்து போடுகிறார். ரெண்டாவது, நீங்கள் மன சோர்வுக்குள்ளாக ஆகுகிறதுனால அந்த பிரச்சனைகளில் ஒரு மாற்றமும் உண்டாக போகிறது கிடையாது. மாறாக அக்கினியாக எழும்பி கம்பீரமாக தேவனை துதிக்கும்படிக்காக செய்கிறார். அதற்காகத்தான் நம்ம சபையாக கூடி வந்துவிடும் பொழுது தேவனுடைய ஜனங்களோடு கம்பீரமாக நம்ம பாடி துதித்து அவருடைய நாமத்தை நம்ம மகிமைப்படுத்துகிறோம். அது மாத்திரமல்லாமல் அவருடைய வசனத்தை வாசித்து தியானிக்கிற பிள்ளையாக இன்றைக்கு உங்களை அவர் பலப்படுத்துகிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை குறித்து உங்களுக்கு தெரிந்த ஜனங்களிடத்துல நீங்கள் போகிற வருகிற இடத்துல சுவிசேஷமாக அவருடைய சத்தியத்தை நீங்கள் சொல்லி பாருங்க. அது உங்களை அதிகமாக பலப்படுத்திவிடும். கர்த்தரை துதிக்க துதிக்க உங்களுடைய வல்லமை அது வந்து பெருகிவிடும். கர்த்தருடைய வசனத்தை நீங்கள் வாசித்து தியானித்து உட்கொள்ள உட்கொள்ள சத்துருக்களை மேற்கொள்ளக்கூடிய அந்த தைரியம், ஆவிக்குரிய பலன், அதையெல்லாம் தேவன் உங்களுக்கு கொடுத்து விடுகிறார். முக்கியமாக நீங்கள் ரட்சிக்கப்பட்டு பரிசுத்தனுடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டிருப்பீங்கன்னு சொன்னாக்கா, ஆவியில நிறைந்து அந்நிய பாஷையில தேவனை துதித்து மகிமைப்படுத்தும் பொழுது உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த வல்லமை பெருகுகிறதை பார்ப்பீங்க. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பலன் பெருகிறதை பார்ப்பீங்க. அவன் நம்பிக்கையான காரியங்கள் எல்லாம் ஒழிந்து போய்விடும். சந்தேகங்கள், குழப்பங்கள், தாழ்வு மனப்பான்மைகள், சுய பரிதாபங்கள் அதையெல்லாம் உடைந்து போகிறதை நீங்கள் பார்க்க முடியும். நீங்களும் ஆவியில நிறைந்து அந்நிய பாஷையில நீங்கள் தேவனை துதிக்கிறது தான் அந்த கூர்மையான பற்களுள்ள எந்திரமாக நான் உன்னை மாற்றுகிறேன் என்று சொல்லி தேவன் சொல்லுகிறார். நீங்கள் ஆவியில நிறைந்து அந்நிய பாஷையில பேச பேச உங்களுடைய வியாதியின் கட்டுகள் எல்லாம் அறுக்கப்பட்டு போகிறதை நீங்கள் பார்க்க முடியும். உங்களுக்கு பயம் நிறைந்த அந்த சூழ்நிலைகள் எல்லாம் மாறுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். உங்களுக்கு விரோதமாக எழும்பி இருக்கக்கூடிய அந்த மனுஷர்கள் இல்லாமல் இல்பொருளாக ஆகுகிறது நீங்கள் பார்க்க முடியும். உங்களுடைய முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கக்கூடிய அந்த தடைகள் எல்லாம் தகர்க்கப்படுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். இன்றைக்கே ஒரு தீர்மானத்தை எடுங்க. ஆண்டவர் உங்களை அந்த கூர்மையான பற்களுள்ள எந்திரமாக அவர் மாற்ற விரும்புகிறார். அர்ப்பணித்து ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இது எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் சமாதானத்தின் தேவன் நீர் அவர்களை சந்திக்கிறதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். மலைகள் குன்றுகள் எல்லாம் தகர்க்கப்படுவதாக, தடைகள் எல்லாம் பாதையை விட்டு நீங்கி போக கடவதாக, பயங்களுக்கெல்லாம் நீங்களாக்கி விடுதலையோடு உம்மை ஆராதிக்க பண்ணுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமீன்.